Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழ் சான்றோர் பேரவை சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்றிட வேண்டும் என தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை பாளையங்கோட்டையில் மொழிப்போர் தியாகிகளின் 59வது வீர வணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் தலைமை தாங்கினார். முல்லை நில தமிழர் விடுதலை கட்சியின் தலைவர் கரும்புலி கண்ணன், அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிகண்டன், சமூக ஆர்வலர் புல்லட் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி வீர வணக்க முழக்கங்களை முழங்கினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போரில் இன்னுயிர் ஈந்த நடராசன் பாலமுத்துக்கு, சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கத்திற்கு நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், வீர வணக்கம். விருகம்பாக்கம் அரங்கநாதன், வீரனூர் முத்துவுக்கும், மாணவர் ராஜேந்திரனுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சத்தியமங்கல முத்துவிற்கும், ஐயம்பாளையம் வீரப்பனுக்கும், வீரனூர் முத்துவுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழகம் வீர வணக்கம். மலை சண்முகத்திற்கும், பீளமேடு தண்டபாணிக்கும், மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கும், மலை சண்முகத்திற்கும், பீளமேடு தண்டபாணிக்கும், மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். அன்னை தமிழை காத்து நிற்க, அன்னை தமிழை காத்து நிற்க, இன்னுயிரை கொடையாக தந்த மொழி போர் ஈகியர்களுக்கு, மொழி போர் மறவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் மறவர்களை நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம். என்றும் நடையிடுவோம், என்றும் நடையிடுவோம்.
தமிழர்கள் நாங்கள் நடையிடுவோம். தமிழ்நாட்டு அரசே, தமிழ்நாட்டு அரசே, தமிழ்நாட்டு அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. ஆட்சி தமிழ் சட்டத்தை, ஆட்சி தமிழ் சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று.
இந்த வீர வணக்க நிகழ்ச்சியில் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி மண்டல பொறுப்பாளர் வரதை செல்வம், தாமிரபரணி பாதுகாப்பு இயக்க பொதுச் செயலாளர் ஐகோ, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாநகர இளைஞரணி தலைவர் மணிமாறன், மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க நிறுவன தலைவர் மாரியப்ப பாண்டியன், தொழிலதிபர் மாரியப்ப பாண்டியன், துணை செயலாளர் சிவன் பாண்டியன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் பொன்முருகன், கல்குறிச்சி சேகர், தங்கராஜ் பாண்டியன், பரமசிவம், கண்மணி லலிதா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை தமிழகத்தில் உடனடியாக அரசு நிறைவேற்றிட வேண்டும், மொழிப்போர் தியாகிகளுக்கு மாவட்டந்தோறும் நினைவு சின்னம் எழுப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு பேட்டியின் வாயிலாக தெரிவித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
1937இல் தொடங்கி 65இல் மூன்றாவது கட்டமாக நடந்த மொழி புரட்சியின் போது உலகமே கண்டிராத வகையில் நடந்த அன்னை தமிழை காக்க ஆதிக்க இந்தியை எதிர்க்க நடந்த அந்த மொழி புரட்சியின் போது 400க்கும் மேற்பட்ட மான மறவர்கள் தடியடிபட்டும் குண்டடிபட்டும் நஞ்சுண்டும் தீக்குளித்தும் மாண்டு மடிந்தார்கள். அவர்களுடைய 59வது வீர வணக்க நிகழ்ச்சியிலே இங்கே நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் தம்பி கண்மணி மாவீரன் தலைமையிலே தமிழர்கள் சாதியை, சமயத்தை, கட்சியை கடந்து தமிழர்களாக ஒன்று திரண்டு அன்னை தமிழ் காக்க இன்னும் எரிந்த இந்த மான மறவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். இந்த நிலையிலே தமிழ்நாட்டுக்கு அரசிற்கு கோரிக்கை வைக்க விரும்புகிறோம். தமிழுக்காக 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் உயிர் கொடை கொடுத்தது உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அவர்கள் இந்தியை மட்டும் எதிர்க்கவில்லை, அன்னை தமிழை அரியணை ஏற்ற வேண்டும் என்று முழங்கினார்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கினார்கள். ஆனால் இங்கே இந்த மான மறவர்கள் மாண்டு மடிந்து அவர்களுடைய கல்லறையின் மீது எழுப்பப்பட்ட திராவிட இயக்க ஆட்சியிலே கிட்டத்தட்ட 56 ஆண்டுகளாக தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை, பயிற்று மொழியாக இல்லை, நீதி மொழியாக இல்லை, நிர்வாக மொழியாக இல்லை, இசை மொழியாக இல்லை, இறைவனை வழிபடுற மொழியாக கூட இல்லை. மாறா எங்க இருக்கு? இளவு வீட்டு மொழியா தான் இருக்கு. இந்த பாருங்க, மாநில தமிழ்ச்சங்கம் இவ்வளவு உயரமான 2 மாடி கட்டடம், ஆட்சி மொழி சட்டம் 56 பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் போட்டது. அதன் பிறகு திராவிட இயக்கங்கள் 4 அரசாணைகள் போட்டிருக்காங்க. பெயர் பலகைகள், அறிவிப்பு பலகைகள், விளம்பர பலகைகள் எப்படி இருக்க வேண்டும், தமிழ் எந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு இருக்கு, அரசாணை இருக்கு.
நீதி பேராணை இருக்கு. ஆனா இந்த கட்டடத்தில் பாருங்க, எங்கேயும் தமிழ் இல்லை. அதனால தான் பாவேந்தர் சொன்னாரு, மணக்கவரும் தண்டலில் குளிரா இல்லை, தோப்பில் நலாலா இல்லை, தனிப்பது அரிதாம் துன்பம் இது தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு ஏங்கினார். எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த ஆண்டாவது முடிவெடுத்து ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். மழலையர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழை பாடமொழியாக ஆக்க வேண்டும் என்று இந்த மொழிப்போர் ஈகையரின் 51வது வீர வணக்க நாளிலே தமிழக அரசுக்கு தமிழர்கள் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், நிறைவேற்ற வேண்டும்.